Hello guys, welcome to Star Voice Over Tamil. நம்ம சீஃப் டிடெக்டிவ் நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டோட அடுத்த எபிசோட் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வைப்பர் வந்து ஒரு ஸ்டேஜை ரெடி பண்ணிகிட்ருக்கிறான். அவனோட ஆட்கள்கிட்டலாம் கேட்குறான் ரெடி ஆயாச்சான்னு. அந்த ஊர் மார்க்கெட்டோட அந்த ஏதோ அசோசியேஷன் செரிமனிக்காக அவன் ரெடி பண்ணிகிட்ருக்கிறான். எல்லாம் ரெடியா அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்களும் ஆமாம் பாஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். உடனே வைப்பர் பார்க் இல்லாமல் எவ்வளோ நிம்மதியாக இருக்குது, அவங்க இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக இந்த செரிமனியை நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இங்கே யூனிட் ஒன்னும் சீஃப் யூவும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்பும்போது யாரையோ பார்த்து நம்ம பார்க் வந்து கண்ணை காமிக்கிறார். நார்மலாக போகிற ஜீப்பில் போகாமல் வேறு ஏதோ வண்டியில் போகிறாங்க. கூட ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வராரு. அது யாருன்னு காமிக்கல இப்போதைக்கு. சீஃப் you கிட்ட நம்ம கிம் கேட்குறாரு, நீங்கள் எங்கே வரீங்க அப்படின்னு. உடனே யூ, நான் தானே உங்கள் சீஃபு, நான் வர வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. பார்க் உடனே வயசாகலை சார் உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு இங்கெல்லாம் வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு சீஃப் you, ஒரு காலத்தில் என்னோட பேர் வந்து ஸ்டீல் ஹேமரா தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு எல்லோரும் கிளம்பி அந்த இன்னொரு வேனில் போகிறாங்க. கூட ஒரு ஆளும் எக்ஸ்ட்ரா போகிறாரு. இங்கே செரிமனி ஸ்டார்ட் ஆகிட்டு வைப்பர் பேசிகிட்டு இருக்கிறான். அங்கே யூனிட் ஒனில் இருக்கிற நாலு பேர், நம்ம சீஃப் you, அந்த எக்ஸ்ட்ரா ஆள், மொத்தம் ஆறு பேர் வராங்க. வந்துட்டு பார்க் வந்து அங்கே கூடியிருக்கிற மக்கள்கிட்ட செரிமனியெல்லாம் முடிஞ்ச எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. கிம் வைப்பர்கிட்ட ஏன் எங்களை கூப்பிடலை, எங்களை கூப்பிடாம நீ மட்டும் செரிமனி நடத்துகிற அப்படின்னு கேட்குறாரு. வைப்பர் காண்டில் நீங்கள் எதுக்கு அங்கே வந்தீங்க, ஃபஸ்ட்டு வாரண்ட் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. பார்க் உடனே ஸ்டேஜில் குதிச்சு ஏறி வைப்பர்கிட்ட போயிட்டு, இப்போ நான் போலீஸாக இங்கே வரல பாரு, என் பேர்ட்ஸை கூட நான் கலத்திருக்கேன், வா நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே வைப்பர் பார்த்துட்டு, சரி எனக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடு, இந்த ஈவெண்ட் வந்து செரிமனி வந்து ரொம்ப முக்கியமான ஈவெண்ட், நான் இதை முடிச்சுட்டு நான் அவங்க கூட சண்டை போட வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு பார்க்கு ஒன் ஹவர் கழித்து நான் பிஸியாயிருவேன், ஸோ நான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு வைப்பருக்கு விடுறாரு ஒரு குத்து. செம்ம சண்டை நடக்குது. வைப்பர் ஆளுக்கும் நம்ம அந்த யூனிட் ஒன்று சீஃப் you எல்லாம் சேர்ந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. அந்த ஆள் இருக்கிறாரு, அந்த புதுசாக வந்த ஆள். இங்கே வந்து ஹீரோயினோட தங்கச்சியும் ஹீரோயினும் யூஎஸ் ஆர்மி கேம்ப் இருக்குல்ல, அதாவது அமெரிக்கன் ஆர்மி கேம்ப், அங்கே ஓடி போய் அங்கே போகிற ஒரு வண்டியில் இருக்க சோல்ஜரை பிடிச்சி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, காப்பாற்றுங்க ப்ளீஸ் அப்படின்னு கெ கெஞ்சுறாங்க. என்னன்னு அவங்க கேட்ட உடனே அவங்க ஹீரோயினோட தங்கச்சிக்கு இங்கிலீஷ் தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணுறாங்கன்னு இங்கிலீஷில் வந்து கன்வே பண்ணிட்டாங்க. இங்கே சண்டை போட்டிருக்காங்கல்ல நம்ம ஹீரோவோட டீமும் வைப்பரோட டீமும், அந்த இடத்துக்கு அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வண்டி ஓடி வராங்க. இப்போ வைப்பரோட ஆள் பார்த்துட்டு, பாஸ் அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறார் வைப்பர்கிட்ட. வைப்பர் அப்படின்ட்டு அவங்க ஏன் இங்கே வர போகிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. நம்ம அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்தவங்க வைப்பர்கிட்ட ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு சொல்லிட்டு கன் பாயிண்டில் நிறுத்துறாங்க. உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் அமெரிக்கன் சோல்ஜர் அட்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வைப்பர் ஆர்மி சோல்ஜர் இங்கே தான் யாருமே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே நான் தான் இருக்கேனே அப்படின்னு ஒருத்தர் எழும்புறாரு. இவரை ஞாபகம் இருக்க, அவர் ஆக்சுவலி வந்து நம்ம எபிசோட் ஒன்லேயோ டூலேயோ வருவார். நம்ம ஹீரோவோட டீம் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா, அமெரிக்கன் ஆர்மியில் ஒர்க் பண்ணுற கொரியன் சோல்ஜர், அதாவது born in Korea but American ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாரு அமெரிக்காக்காக. அவரை தான் அந்த எக்ஸ்ட்ரா ஆள், அவரோட வண்டியில் தான் நம்ம பார்க்கோட டீம் வந்திருக்கோம். சண்டை போட்டதில் அவரையும் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அதனால அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க.
சொல்லிட்டு இவர் ஹீரோவை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாரு. சீனை கட் பண்ணி இவங்க வந்து ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதுக்கு முந்தின நாள் நைட்டு நம்ம சோவை கொட்டிட்டு நம்ம ஹீரோ போயிருப்பார் பிளான் பண்ணுறதுக்காக. போய் இந்த கொரியன் சோல்ஜர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பாரு. அவர் வந்து என்னால் அப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ உடனே இல்லை நீங்கள் வைப்பரை பனிஷ் பண்ண வேண்டாம், எங்களுக்கு கொஞ்சம் நேரம் டைம் கிடைச்சா போதும், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பேன், அதனால் கொஞ்சம் டைம் எக்ஸெட் பண்ணணும், அதுக்காக தான் நான் கேட்குறேன், ஹெல்ப் கேட்குறேன், ஒரு ரெ டூ ஹவர்ஸ் போதும், ரெண்டு மணி நேரம் போதும், நான் அதுக்குள்ளே என்ன பண்ணோம் அப்படின்னு நான் வந்து ஃபிகர் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைனா வைப்பர் தப்பிச்சிருவார் அப்படின்னு பார்க் சொல்கிறாரு. உடனே இவர் சொன்னதை வந்து சோ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. அதனால அவரும் ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டாரு. இங்கே இப்போ அந்த ப்ரெசன்ட் சீனை காமிக்கிறாங்க. நம்ம அந்த கொரியன் சோல்ஜர் வந்து அமெரிக்கன் சோல்ஜர்கிட்ட சொல்கிறாரு, நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண வந்த இந்த கேங்ஸ்டர்ஸ் என்னை அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆர்மி வந்து வைப்பரை அந்த வைப்பரோட ஆளுக்கையெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. நம்ம சீஃப் யூவும் அந்த ஆஃபீஸர்கிட்ட வந்து அவரோட நேம் வந்து ஸ்டீவ், thank you Steve அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற எல்லோரும் யூனிட் ஒன்னும் எல்லோரும் thanks சொல்கிறாங்க. இந்த ஆஃபீஸர் கிளம்பிட்டார். இங்கே சீனை கட் பண்ணால் நம்ம லீ, சேர்மன் லீ இருக்கிறார் இல்லையா, அவர் அன்றைக்கி பெரிய சீஃப் கூட ஒரு ஆளை மீட் பண்ணியிருப்பார்ல, அந்த ஆள் யாருன்னு காமிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ காமிக்கிறாங்க. அவர் வந்து ஆர்மியோட கமாண்டர், ஆர்மியில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிற ஒரு பர்சன். அவரை மீட் பண்ணுறாரு. எதுக்குன்னா அந்த contract forces army forces supply பண்ணுறதா கான்ட்ராக்ட் பேசிக்கிட்டார் இல்லையா, அதை வந்து இன்றைக்கி தான் அஃபீஷியலாக சைன் பண்ண போகிறாரு. அன்றைக்கி சீஃப் you கூட வந்து ஜஸ்ட்டு பேசிட்டு போயிருப்பார். இன்றைக்கி அஃபிஷியலாக சைன் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு. இவர் சைன் பண்ண போகிற நேரத்தில் அங்கே ஒருத்தர் வராரு. ஓடி வந்து அந்த ஆர்மி கமாண்டர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சண்டை நடந்திருக்கு அமெரிக்கன் ஆர்மிக்கும் நம்ம லீயோட கேங்கில் இருந்த ஒரு பர்சனுக்கும், அதனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கமாண்டர், ஆர்மியோட கமாண்டர் பார்த்துட்டு அவர்கிட்ட நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் லீயும் இருந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. லீ உடனே அது ஒன்றும் இல்லை, நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ண வராரு. உடனே இந்த கமாண்டர் வந்து அந்த ஃபைலை வந்து பிடுங்கிக்கிறாரு. பிடுங்கிட்டு அவர் வார்ன் பண்ணுறாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம விதி தான் இந்த கான்ட்ராக்டு, நம்ம விதியே இதில் தான் இருக்குது, இதில் ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் நடந்துச்சு பிடிச்சிட்டு உன் விதியும் முடிஞ்சிச்சு என் விதியும் முடிஞ்சிச்சு, நல்லா புரியுதா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. லீ தலையச உடனே மறுபடியும் கான்ட்ராக்ட் கொடுத்து லீ சைன் பண்ணிடுறாரு. இங்கே சீனை கட் பண்ணால் வைப்பரை வந்து அமெரிக்கன் ஆர்மி செல்லில் பிடிச்சி அடிச்சு போட்டிருக்காங்க. அங்கே கிடந்து கத்திட்டு இருக்காரு, நான் யார் தெரியுமா, நான் லீக் ரைட் ஹேண்ட் தெரியுமா, நான் இப்போ சீக்கிரமாக வெளியே வந்துடுவேன், நான் மட்டும் வெளியே வந்தேன் உங்க எல்லாரையும் கொன்றுவேன் அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்கிறாரு அங்கேருந்து. ஆனால் அங்கே யாருமே கண்டுக்கல அவரை. இங்கே சீனை கட் பண்ணால் லீ பயங்கர டென்ஷனாக இருக்காரு. யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏன் வெளியே எடுக்க இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அப்போவே அரெஸ்ட் பண்ணியாச்சுல, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் எவ்வளோ டைம் ஆயிடுச்சு, வைப்பரை வெளியே எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார் லீ. இந்த ஃபோனில் பேசுகிற ஆப்போசிட் ஆள், உங்கள் ஆள் அமெரிக்கன் சோல்ஜர் அடிச்சிருக்கான், இது சின்ன விஷயம் இல்லை, என்னால் எதுவும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அப்போ லீயோட ஆள் அங்கே வந்து, சார் உங்களை பார்க்க டிடெக்டிவ் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னா நம்ம ஹீரோ தான் வந்திருப்பார் மீட் பண்ணுறதுக்காக. நம்ம பார்க்கும் லீயும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு, அதாவது நம்ம ஹீரோவும் நம்ம வில்லனும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்ன டேபிளில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம லீ வந்து ஹீரோ கிட்ட சொல்கிறாரு, உன் கண்ணில் இருக்கிற வெறியை பார்த்தாலே தெரியுது ஏன் என் ஆளுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு, அவ்வளோ வெறி இருக்குது உனக்கு அப்படின்னு. உடனே பார்க் சொல்கிறாரு, அது கஷ்டம் இல்லை, அவங்க பண்ண க்ரைமுக்கு நான் அவங்கள பனிஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே லீ மாறி இது தைரியமா இல்லை திமிரா அப்படின்னு கேட்குறாரு. பார்க் அதுக்கு நான் எதையும் காட்ட இங்கே வரல, நீங்கள் ரொம்ப பெரிய ஆள், அதனால் நான் ஒரு சின்ன ப்ரப்போசல் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே லீ வந்து சாதாரண டிடெக்டிவ் நீ, உன்னால் எனக்கு என்ன ஆஃபர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஹீரோ ஏன் கூடாதா, கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே லீ நீ அப்படி கொடுத்தா நான் அதை ஈகராக அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதாவது நான் அதை ரொம்ப முழு மனசோடு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு விஷயம், அப்படி மட்டும் இல்லைன்னா நீ இங்கேருந்து உயிரோடி போக மாட்டே அப்படின்னு ஹீரோவை மிரட்டுறாரு. நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு உங்களால் எல்லாரையும் எல்லாத்தையும் கைக்குள்ளே வச்சுக்க முடியுது, ஆனால் ஒன்றை தவிர அதுதான் டேஜாங் டெய்லி அப்படின்னு சொல்கிறார். டேஜாங் டெய்லி வந்து அங்கே வியாபாரம் ஆகிற ஒரு நியூஸ் பேப்பரோட நேம். நாளைக்கு வரப்போகிற நியூஸ் பேப்பரோட ஹெட்லைனோட டிராஃப்ட் காப்பி, அதாவது ரஃப் காப்பி என்கிட்ட இருக்குது அப்படின்னு லீ கிட்ட கொடுக்குறாரு அந்த காப்பியை. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா லீயோட வலது கையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்காகனா அமெரிக்கன் சோல்ஜரை அட்டாக் பண்ணதுக்காக அப்படின்னு. அதாவது லீயோட நேம் வந்து நார் அடிக்கிற மாதிரி வந்திருக்குது. இவர் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிற ஒரு ஆள் இல்லையா, அதாவது பண்ணுறதெல்லாம் முளை மாதிரி தானே தான், தெரியாமலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு கீழே மூணு பேரை வச்சுட்டு. அதை பார்த்தோன்னே லீக்கு கோவம் வருது, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோ அசால்ட்டாக சிரிச்சுட்டு ஓகே அப்போ நான் உயிரோடு இங்கேருந்து போயிடுவேன்ல அப்படின்னு கேட்குறாரு, கிண்டலாட்டு நக்கலாட்டு. இங்கே சீனை கட் பண்ணால் வைப்பர் ரிலீஸ் ஆகுறாரு. வெளியே வரும்போதே இந்த வாட்டி அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போதே யூனிட் ஒன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம பார்க்கு கை விலங்க தூக்கி வைப்பர் காலில் கீழே வீசுறாரு. உன்னை நான் அரெஸ்ட் பண்ண போகிறேன், உனக்கே என்ன பண்ணணும்னு தெரியும்ல, நீயே எடுத்து மாட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து வைப்பர் அரெஸ்ட் பண்ணும்போது இப்படி தான் பாம்பாலாம் கொண்டு போய் தூக்கி வீசியிருப்பார், வைப்பரே பயத்தில் தூக்கி மாட்டியிருப்பார் இந்த விலங்கை. அதே மாதிரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. வைப்பர் அசால்ட்டாக வாரண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. வாரண்ட் கிடைக்காதுன்னு தைரியத்தில் கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஹேண்ட் கஃப், அதாவது கை விலங்கு கீழே கிடக்கல எடுத்து எட்டி வேற மிதிக்கிறாரு. நம்ம ஹீரோ கெத்தா போய் வாரண்டை காமிச்சிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வராரு. இங்கே சீனை கட் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனில் வைப்பரை உட்காத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம பார்க் இருக்கிறாரு. கத்தி இருக்குது நடுவில் டேபிளில் வச்சிருக்கிறாரு. உன்னோட தானே ப்ரூஃப் இருக்குது, என்கிட்ட நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க சீனை காமிக்கிறாங்க. வைப்பர் வந்து நம்ம பாட்டியோட பேரனை அடித்து அடிக்கும்போது அவன் அந்த காஸ்டிக் சோடாவை எடுத்து தூக்கி வீசியிருப்பான். அப்படி தான் அந்த பேரனோட கையிலே அந்த பேர்ன் மார்க் வந்திருக்கும், வைப்பரோட மூஞ்சிலையும் பேர்ன் மார்க் வந்திருக்கும். இப்போ விசாரிக்கும் போது அவன் மூஞ்சில் இருக்கிற அந்த தீ காயத்தை, அதாவது இந்த பேர்ன் மார்க்கை காமிக்கிறாரு, கெமிக்கல் காயத்தை காமிச்சிட்டு இது காஸ்டிக் சோடாவில் வந்தது அப்படின்னு அதையும் நம்ம வந்து ப்ரூஃப் ஆட்டு நம்ம ஹீரோ காமிக்கிறாரு. இங்கே நம்ம ஹீரோ விசாரிக்க விசாரிக்க வைப்பர் உண்மையிலே எப்படி அவனை கொன்றிருப்பான்னு காமிக்கிறாங்க. ரெண்டு பேர் அந்த பேரனோட கையை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, வைப்பர் குத்தி கொல்றான், அதை காமிக்கிறாங்க. நம்ம பார்க் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. உன்னை பிடிக்க ப்ரூஃப் இல்லாமல் ஒன்றும் பிடிக்காம இல்லை, ஆனாலும் உன்னை மாதிரி பொறுக்கிய பிடிக்க டைம் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் ஷோராக சொல்கிறேன், ஆனால் யாராலையும் தப்பிக்க முடியாது அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த நாள் ஹெட்லைன்ஸ் தான் வந்திருக்குது நியூஸ் பேப்பர். அந்த டேஜாங் டெய்லி ஹெட்லைன்ஸில் அவனை வைப்பர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறது ஹெட்லைன்ஸாக வந்துட்டுது. இந்த நியூஸ் பேப்பரை ஹீரோனோட தங்கச்சி வந்து அவங்களுக்கு எழுத படிக்க தெரியும் இல்லையா, அந்த பாட்டிக்கு, அதாவது பேரனோட பாட்டிக்கு ரீட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
பாட்டி ரைஸ் கேக் ஷாப்பில் தான் உட்காந்துருக்குறாங்க. அங்கேருந்து அப்படியே சோகமாக வெளியே இறங்கி நடந்து வராங்க. அந்த மார்க்கெட்டில் எல்லாரும் நிற்கிறாங்க. எல்லாரும் பாட்டிக்கிட்ட போய் சாரி கேட்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு இவங்க யாருமே பாட்டிக்கு வந்து துணையாக இல்லை. எவ்வளோ தான் யூனிட் ஒன் விசாரிக்கும் போது அவங்க வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஆனால் ஹீரோ தன்னாலே கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் அது பாட்டிக்கும் தெரியும் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதனால் அவங்களுக்கும் குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு போய் சாரி கேட்குறாங்க பாட்டிக்கிட்ட. ஹீரோயினோட ஹீரோயின் தங்கச்சியும் பாட்டியை வந்து அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க, மார்க்கெட்லேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. பார்க் வந்து நம்ம அந்த பேரனை புதைச்சாங்கல்ல அந்த இடத்துல உட்காந்து அங்கே புலம்பிட்டு இருக்கிறாரு. அந்த பேரனுக்கும் ஒரு கப்பெல்லாம் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிற மாதிரி தன்னாலே அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பேரங்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறத வந்து யோசிச்சு பார்க்குறாரு. பார்க் கேட்குறாரு பாட்டியோட பேரங்கிட்ட, நீ ஏன் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா வந்து ஸ்லேவ், அதாவது அடிமையாக இருந்தார். நானும் அப்படி தான் ஆக்சுவலி ஆயிருக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் தலைமுறை தலைமுறையாக அடிமையாகவே இருப்பாங்க இல்லையா ஒருத்தர் கீழே, நானும் அப்படி தான் ஆயிருக்கணும். ஆனால் நான் அப்படி ஆகலை. இங்கே பாருங்கள், நான் ரைஸ் கேக் ஷாப் வச்சுருக்கேன், காசை சம்பாதிக்கிறேன், இனிமேல் எழுத படிக்க கற்றுக்குவேன், ரைஸ் கேக் ஷாப்பை நல்லா பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், அதனால் எனக்கு சந்தோஷம். நான் அடிமையாக இல்லைல்ல, நான் வந்து என்னோடய சொந்த காலில் நிற்கிறேன்ல, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த பையன். எப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கொண்டிருக்கான் பாருங்க அந்த வைப்பர். பார்க்க உடனே அந்த பொறுக்கிங்கெல்லாம் மேலே வர்றதுக்கு நீ ஒரு நல்ல பையன் வந்து உன்ன மாதிரி ஒருத்தர் மேலே வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த பையன், நீங்கள் தான் அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவீங்கல்ல, அப்போ நான் கண்டிப்பாக மேலே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா தடுக்க தான் நான் குறுக்க வரதான் யாருமே இல்லையே அப்படின்னு. இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு பார்க் உட்காந்து யோசித்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அங்கே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே சீனை கட் பண்ணால் லீ வந்து இன்னொருத்தர்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் இது, கண்டிப்பாக தப்பு நடக்கக்கூடாது, கவனமாக கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு வார்ன் பண்ணுறாரு. அந்த ஆளும் நடக்காது சார், நடந்தால் கமாண்டர் பேக்கோட கேரியருக்கு ஆப்பு வந்துடும், நான் அவர் கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கேன், நம்ம சைடில் அவர் வேணும், அதனால் கண்டிப்பாக தப்பு நடக்கூடாதுன்னு மறுபடியும் லீ வார்ன் பண்ணுறாரு. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற நான் பார்த்துக்கிறேன் சார், நான் கண்டிப்பாக தப்பு நடக்காது, நான் கவனமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அங்கேருந்து ஏதோ பெரிய வேன் மாதிரி ஓட்டிகிட்டு போகிறாரு. ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கும்போது ரோட்டுக்கு நடுவில் ஒரு பெக்கர் ஒருத்தர் இருக்காரு. அதை நம்ம பார்க்கோட ஆள் தான் பெக்கர். அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இருந்த பிறகு ரோட்டில் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காரு. பெக்கர் போகிற மாதிரி தெரியல. மறுபடியும் ஹார்ன் அடிக்கும்போது பெக்கர் திரும்பி பார்க்குறாரு. விலகுடா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த பெக்கர் வந்து விசில் அடிக்கிறாரு. ஒரு கூட்டமாக நிறைய பெக்கர்ஸ் வராங்க. வந்து வண்டியிலேருந்து ஓட்டிகிட்டு இருந்தவரை பிடிச்சி தர தரான்னு கீழே இழுத்து போட்டு அவரை மொத்து மொத்துன்னு மொத்தி எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜோ ஒழிச்சு நிற்பார். ஜோ வெளியே வராரு. வெளியே வந்து அவர் வண்டியில் ஏறி வண்டி எடுத்துடுறாரு. இந்த பெக்கர்ஸ் எல்லாரும் அந்த ஆளை அடிச்சு போட்டுட்டு வண்டியிலே ஏறி கிளம்பிடுறாங்க வண்டியோடி. இந்த விஷயம் லீக் அதுக்கு போகுது. லீக்கு கால் வருது. அவருக்கு ஒரே ஷாக்கு, பெக்கர்ஸா பெக்கர்ஸ் எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரே ஷாக்கு. நியூஸில் ஹெட்லைன்ஸ் பரபரப்பாக வருது. என்ன விஷயம்னா, அந்த மிலிட்ரிக்கு வந்து ஆர்ம் ஃபோர்ஸை சப்ளை பண்ணுற கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருப்பார் இல்லையா லீ, அந்த ஃபோர்ஸஸ் எல்லாம் கொடுத்த வண்டி தான் இந்த வண்டி, இதை தான் கவனமாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னது. அந்த வண்டி தான் அந்த பெக்கர்ஸ் குறுக்கால மறித்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. உள்ளே என்னெல்லாம் இருக்குது தெரியுமாங்க, ஆல்கஹாலு, சாக்ஸு என்னெல்லாமோ இருக்குது, என்னெல்லாம் சப்ளை பண்ணுறாங்க பாருங்கள் ஆர்மிக்கு.
கமாண்டருக்கு, ஆர்மி கமாண்டருக்கு அவரோட சீஃப்டிருந்து அடி விழுது. ஆர்மி கமாண்டர் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. என்ன முக்கியமான விஷயம் இல்லையா, நைலான் சாக்ஸு ஆல்கஹால் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இங்கே என்னடான்னா ரோட்டில் நம்ம லீ ஓடி வந்து அந்த வண்டியை கொடுத்து விட்டார்ல, அவரை பிடிச்சி அடி மொத்தி எடுக்கிறாரு. இங்கே சீனை கட் பண்ணால் யூனிட் ஒன் நிம்மதியாக இருந்து குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிம் கேட்குறாரு யூ கிட்ட, நம்ம சீஃப் you கிட்ட, எப்படி சார் நீங்கள் இன்னும் வெளியே இருக்கிறீங்க, பெரிய சீஃப் எப்படி உங்களை இன்னும் விட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே பார்க் வந்து ஆமாம் சார் இந்த சீக்ரெட் எனக்கும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. யூ உடனே அது பெரிய சீஃப்க்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச சீக்ரெட் ஒன்று இருக்குது, உங்களுக்கு அந்த சிங்வாங் சொசைட்டி தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல அப்படின்னு. ஆ அந்த ஆட்ரி நம்ம போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, ஆட்ரி கோ அவங்க வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த எபிசோட் தானே அந்த ப்ரோ ஜாப்பனீஸ் குரூப்பு அப்படின்னு. ஆமாம் அந்த குரூப் தான் அப்படின்னு யூ சொல்கிறாரு. அந்த குரூப்பில் இருந்த எல்லாரும் ஒவ்வொருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாருமே மேலே ஒரு, அதாவது ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்துட்டாங்க. ஒருத்தர் வந்த உடனே அடுத்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணி மேலே மேலே தூக்கி தூக்கி விட்டு இப்போ எல்லோரும் ஒவ்வொரு பொசிஷனில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. நம்ம பெரிய சீஃபும் அதில் இருந்த ஒரு பர்சன் தான், அந்த அகாடமியில இருந்து தான் வந்தார் அப்படின்னு சொல்கிறாரு சீஃப் you. நம்ம ஜோ உடனே உங்களுக்கு எப்படி சீஃப் தெரியும், நீங்கள் ஸ்பெஷல் போலீஸில் இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த லேடி அந்த அகாடமி வச்சிருக்கும்போது நம்ம சீஃப் you வந்து ஸ்பெஷல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருப்பார். உடனே சீஃப் you ஆமாம், ஆனால் அப்போல்லாம் இந்த பெரிய சீஃபாக இல்லை நெருங்க கூட முடியாது தெரியுமா, இப்போ தான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க எல்லாரும் புக் ஸ்டோர்லேருந்து குடிச்சிட்ருப்பாங்க. நம்ம ஹீரோ தான் இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பார் ஹீரோயின்ட்ட பேசி. எல்லோரும் குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வராங்க. சீஃப் you வந்து கிளம்புறாரு, எனக்கு போதும் ஒரு ரவுண்ட் போதும் அப்படின்னு கிளம்புறாரு. இவங்கெல்லாம் கூப்பிட்றாங்க இன்னொரு ரவுண்டுக்கு வாங்கன்னு. அவர் இல்லைப்பா எனக்கு வயசாயிடுச்சு நான் கிளம்புறேன்னு கிளம்பிடுறாரு. ஆனால் இவங்க நாலு பேரும் இல்லை நம்ம இன்னொரு ரவுண்டு குடிக்கலாம், எங்கே குடிக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்க கிம் வந்து யூஸ்வலாக ரெகுலராக ஒயின் குடிப்பார் இல்லையா, அந்த கடைக்கு போகலான்னு கிளம்புறாங்க. இவங்க கிளம்பும்போது கூட்டமாக கொஞ்சம் ஆட்கள் வந்து இவங்களை மடக்குறாங்க. லீ வந்து காரில் வந்து நிற்கிறாரு பார்க்கு கிட்ட. பார்க் உடனே லீயை பார்த்தோன்னே பயந்த மாதிரி நடிச்சுட்டு ஐயோ என்னாச்சு நான் இன்றைக்கி சாக போகிறேனா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. லீ உடனே நீ ஒன்று சாகு இல்லை எனக்காக வேலை பாரு அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோ யோசிச்சுட்டு இது என்ன ரெண்டும் எக்ஸ்ட்ரீம் சாய்ஸஸ் இருக்குது, ஒன்று இந்த சைடு இருக்குது இல்லை அந்த சைடு இருக்குது, இடையில எதுவுமே கிடையாது அப்படின்னு கேட்குறாரு. லீ உடனே எனக்கு ஒன்று இருக்குது இல்லை அப்படின்னு துண்டாக தெரியணும், இந்த நடுவுலலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. பார்க் உடனே கெத்தா ஓகே நான் சாவறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உனக்கு கீழே நான் செத்தாலும் பரவாயில்ல, உன் கீழே நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. லீ உடனே நீ கண்டிப்பாக ரெக்ரெட் பண்ணுவ, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவும் ஐயோ நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நடிக்கிறாரு ஒரு மாதிரி கிண்டலா. லீ கிளம்பிடுறாரு. இப்போ கிம் கேட்குறாரு, ஐயோ நீ செத்தா அப்போ யார் என் கூட ஒயின் குடிக்க வருவாங்க அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோ பார்த்துட்டு அப்போ நீங்களாம் என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்க மூணு பேரும் ஆ நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஜோ வந்து நம்ம ஹீரோக்கு அட்வைஸ் பண்ணிட்டுருக்காரு, லேடிஸ்க்கு நம்ம ஃபேன்சியாக பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. கிம் இதை பார்த்துட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. ஜோ உடனே எனக்கு இதில் உங்களை விட நிறைய தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க் இல்லை மேலே சொல்லு மேலே சொல்லு அப்படின்னு ஐடியா கேட்குறாரு ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக. உடனே பா ஜோ சொல்கிறாரு, பெரிய பொக்கே வாங்குங்க, அதுக்குள்ளே வந்து நல்ல மினுங்கிற ஒரு ரிங்கை வைங்க, வச்சுட்டு ப்ரப்போஸ் பண்ணுங்கள், உடனே ஓகே சொல்லிடுவாங்க. அவங்க ஓகே சொன்னால் உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுருங்க, ரொமான்டிக்காக கேளுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு ஹீரோக்கு. ஹீரோ யோசிச்சுட்டு எனக்கு டெமோ காமி அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சோ பார்த்துட்ருக்கிறாரு, பார்த்து ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஆனால் ஆக்சுவலி ஹீரோயின் வந்து சோ பார்த்துட்ருப்பார்ல இதுக்கு முன்னாடி, அதனால் அவர் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாரு. ஜோ வந்து எப்படி டெமோ காமிக்க அப்படின்னு திரும்பி சோவை பார்த்தா அவன் ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறான். இவன் அழுதுட்டுருக்கிறான் இல்லையா, உடனே ஜோக்கு வந்து ஒரு கவிதை தோணுது. அதாவது உன் கண்ணில் வாழ்நாள் முழுக்க நான் நீந்த ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பார்க்கு ஐடியா கொடுக்குறாரு. இதெல்லாம் கிம் கேட்டுட்டு இது என்ன இவ்வளோ கிரிஞ்சாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஜோ இல்லை சார் இது வேலைக்கு ஆகும், நிஜமாவே வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க் உடனே அப்போ நீ ஏன் இன்னும் சிங்கிளாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் சோ பார்த்துட்டு அழுதுகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறான். கிம் பார்க்குறாரு, இவன் என்ன சாப்பிட்றான்னு பச்சை மிளகா கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவ்வளோ வருத்தம் சோக்கு. நம்ம பார்க் வந்து ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறாரு. பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே கோட் சூட்லாம் போட்டுட்டு புக் ஸ்டோர் வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஹீரோயின் உள்ளே இருந்து அதை ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியே நின்று ஒரு வாட்டி சொல்லி பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. ஹீரோயின் யாரோ நினச்சி பார்த்தா ஹீரோ வந்திருக்கிறாரு. Welcome பண்ணிக்கிறாங்க உள்ள. ஹீரோவும் உள்ளே போகிறாரு. ஹீரோயின் உடனே பார்த்த நாளாச்சுல்ல, நான் இன்னைக்கு ரைஸ் வைன் ஷாப்பில் மீட் பண்ணலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோவுக்கு வந்து அந்த கவிதை சொல்லணும்ல, உன் கண்ணில் உன் கண்ணில் உன் கண்ணு அப்படின்னு மழுப்புறாரு. அவருக்கு என்ன சொல்லன்னு தெரில, வாயெல்லாம் குளருது. ஹீரோயின் ஏன் கண்ணில் ஏதாவது பார்க்கணுமா, வெளியே ஏதாவது இருக்கா அப்படின்னு வெளியே போய் எட்டி பார்க்குறாங்க. வெளியே நிறைய ஸ்னோவாக இருக்குது, அதாவது அங்கே பனி பொழியுது. அங்கே திரும்பி ஹீரோவை பார்த்துட்டு நீ ஏன் ஸ்வெட்ரு போடால, நீ ஏன் வந்து இந்த மாதிரி மஃப்ளர்லாம் போடாமல் ரொம்ப லைட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான்னு அங்கே இருக்க ஒரு ஸ்கார்ஃப் எடுத்து ஹீரோவோட கழுத்தில் சுற்றி மூடி கொடுக்குறாங்க. இப்போ உனக்கு வாமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சடனாக சொல்லிடுறாரு. ஹீரோயினுக்கே சடனாக ஷாக்காக இருக்குது, என்ன இது சடனாக சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோ மேலே எனக்கு எப்போவுமே உன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, உன்னை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி அன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினும் நான் மன்னிச்சிட்டேன், நீ டிடெக்டிவ்ல, அதனால் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ மறுபடியும் சொல்கிறாரு, இதை வந்து ஒரு எக்ஸ்கியூஸாக நினைக்காத, ஆனாலும் சொல்கிறேன், இன்னும் நான் நான் நிறைய கண்டிப்பாக வெயிட் பண்ண வைப்பேன், என் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், சம்டைம்ஸ் நான் வந்து பாய் சொல்லாமே வராமே போயிடலாம், அதாவது செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ அப்போ எல்லாம் என்னை மன்னிப்பியா, என்னை நம்புவியா அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பட்டுன்னு கேட்டார். ஹீரோயின் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு ஹீரோவை கிஸ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு, நீ வந்து லேட் ஆனாலும் என்கிட்ட வரணும் அப்படின்னு நீ ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோவும் ப்ராமிஸ் பண்ணுறாரு. பண்ண உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படி பார்த்தா ஹீரோ ஹீரோயினுக்கு கல்யாணம் முடிஞ்சிருது. அங்கே எல்லோரும் இருக்கிறாங்க. நம்ம ரைஸ் வைன் லேடி இருக்கிறாங்க, நம்ம ரைஸ் கேக் ஷாப் பாட்டி இருக்கிறாங்க.
யூனிட் ஒன் இருக்கிறாங்க, சீஃப் you எல்லாருமே இருக்கிறாங்க. ஹீரோயின் தங்கச்சி எல்லாரும் இருக்கும்போதே ஹீரோ ஜாலியாக ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்படி சீனை கட் பண்ணால் nineteen sixty April nineteen news சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ எலெக்ஷன் வருதில்ல, அதுக்காக ப்ரொட்டஸ்ட் நடக்குது அப்படின்னு நியூஸ் வந்து ஓடிட்டே இருக்குது பேக்ரவுண்டில். இங்கே வந்து போலீஸ்க்கு வந்து அடுத்த செக்ஷன் செட் ஆஃப் பீப்புள் போலீஸ்க்கு ஆள் எடுக்கிறாங்க. அதில் ஹீரோயினோட தங்கச்சி வந்து லேடி போலீஸை நம்ம ஹீரோவோட யூனிட்டில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நைட்டு ஒரு மூணு பேர் சேர்ந்து யாரையோ அடிச்சு போடுறாங்க. அது யாருன்னு காமிக்கல. ஓகே, அடுத்த எபிசோடுக்கு கதை ரெடி ஆகிடுச்சு. இந்த எபிசோடு இதோடு முடிச்சிச்சு. எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக திருத்திக்கிறேன். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thank you.